வணக்கம். Viduthalai Rajendran. இன்று புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாளை மத்திய அரசு நீர் மேலாண்மை நாள் என்று அறிவித்திருக்கிறது. நீர் மேலாண்மை பற்றி அரசியல் நிர்ணய சபையில் அம்பேத்கர் பேசியிருக்கிறார் என்பது உண்மைதான். ஆனால் அம்பேத்கர் என்பவரின் அடையாளம் அவர் ஒரு சாதி ஒழிப்பு போராளி என்பதுதான். சாதி ஒழிப்பு போராளி என்பதை மடைமாற்றி நீர் மேலாண்மை என்ற அடையாளத்துக்குள் அம்பேத்கரை கொண்டு வருவது அம்பேத்கருக்கு செய்கின்ற மகத்தான துரோகமாகும். நீர் மேலாண்மை என்று பேசினாலும் கூட இன்றைக்கு இந்தியாவில் பல கிராமங்களில் தலித் மக்கள் பொது கிணறுகளில் பொது குழாய்களில் தண்ணீர் எடுக்க மறுக்கின்ற தீண்டாமை கொடுமைகள் நடந்து கொண்டு இருக்கின்றன. நீர் மேலாண்மையை பேசுகிறவர்கள் தலித் மக்களுக்கு மறுக்கப்படுகிற நீர் உரிமையை பற்றியும் பேசியாக வேண்டும். இந்த கொடுமைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தாக வேண்டும். மற்றொன்று, பசுவதை தடை, மாட்டிறைச்சியை சாப்பிடக்கூடாது என்ற கருத்துக்களை இன்றைக்கு பாஜகவினர் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆர் எஸ் எஸ் காரர்கள் நாடு முழுவதும் பசுவதை தடை சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நாடாளுமன்றத்தில் இது குறித்து வாதங்கள் வந்த நேரத்தில் அம்பேத்கர் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். செத்த மாட்டுக்கும் தீண்டாமைக்கும் உள்ள தொடர்புகளை பற்றி அவர் பேசியிருக்கிறார். பசுமாட்டை புதைப்பதற்கு ஒடுக்கப்பட்ட மக்கள் தேவைப்படுகிறார்கள். ஆனால் பசுவை புனிதம் என்று கருதுகிறவர்கள் ஏன் பசுமாட்டை புதைக்க மறுக்கிறார்கள் என்ற கேள்வியையும் அம்பேத்கர் எழுப்பி இருக்கிறார். எனவே மாட்டுக்கும் தீண்டாமைக்கும் உள்ள நெருக்கமான தொடர்புகளை இந்து மதத்தின் புனிதமாக கட்டமைக்கப்படுவதை அம்பேத்கர் கேள்விக்குறியாக்கியிருப்பதையும் இந்த நாளில் நாம் நினைவு கொள்வோம். அம்பேத்கரின் அடையாளம் என்பது சாதி ஒழிப்பு. சாதி ஒழிப்பு போராளியின் இந்த நாளில் சாதி ஒழிப்புக்கான சூளுரையை நாம் மேற்கொள்வோம். நன்றி, வணக்கம்.